எல்லாம் வெடிச்சிற போது தூர தள்ளி வாழ என்ன? அதெல்லாம் நான் அசால்ட்டா பயப்படாம வைப்பேன்டா.
இந்த பையன் காலங்கத்தாலே எந்திரிச்சு குளிக்காம கொள்ளாம எந்த அளவு தொலைஞ்சான்னு தெரியலையே. நல்ல நாள் அதுவுமா வீட்டுல இருக்க வேலையெல்லாம் போட்டு இவனை தேடி தெரியதே எனக்கு ஒரு பொழப்பா போச்சு. ஏல சிம்பு, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
எம்மா வெடி வச்சிருக்க வராத, அங்கே நில்லு.
இந்த வாரம் இருல உனக்கு காலங்கத்தாலே குளிக்காம கொள்ளாம இங்க வந்து வெடியா வெடிச்சுக்கிட்டு இருக்க. இந்த வாரம் இரு, கையை முடிக்கே.
எம்மா இங்க பாரு, தனுசு எவ்வளவு வெடி வச்சிருக்கான்னு.
ஏலே எலி புழுக்க கணக்கா இருந்துகிட்டு இவ்வளவு பெரிய வெடியால நீ வெடிக்க?
எங்க அப்பா தான் வாங்கி வச்சிருந்தாரு.
உங்க அப்பா இந்த வெடியெல்லாம் அவரு வெடிக்கிறதுக்கு வச்சிருப்பார்ல. உனக்கு கொலவானம் புசுவானு இருக்கான் கம்பி மத்தாப்புடு, அதை ராத்திரி உட்கார்ந்து வெடி. இப்ப பாம்பு வெடி கிம்பு வெடி ஏதாவது இருந்தா அதை எடுத்து பூண்டு வெடி எடுத்து வெடி. இதெல்லாம் கையில எடுத்து வெடிக்க கூடாதுல. இதெல்லாம் வெடிச்சா கொஞ்சம் எல்லாம் தெரிச்சு போவாமா.
எம்மா என்னவ பேசுற நீ?
நீ இங்க வாழ, உனக்கு வீட்டுல இருக்கு பாரு கச்சேரி. என்ன வச்சு குளிக்கிறத விட்டுட்டு இங்க காலங்கத்தாலே வெடியை தூக்கி வச்சுக்கிட்டு நிக்கான். ஒரு தணல் பொறி பட்டுச்சுன்னா என்ன ஆவறது? கையில தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பவா, தூக்கி தூர போடல.
எம்மா ஆத்தி அத தனுசு வீட்டுல எவ்வளவு வெடி வாங்கி வச்சிருக்காவ. எப்ப எல்லாம் பெரிய பெரிய வெடி, எனக்கு நீ சின்ன சின்ன வெடியா வாங்கி தந்திருக்க.
வீட்டுக்கு வா, அதான் துப்பாக்கி வாங்கி தந்திருக்கோம்ல, அதை வச்சு வெடி.
ஆமா, எனக்கு இந்த குருவி வெடி, அணுகுண்டு வெடி இந்த மாதிரி வேணும்.
தோலை உரிச்சு போடுவேன், ஒழுங்கு மரியாதையா வந்துரு.
அத்தை, இன்னைக்கு சிம்பு எங்க வீட்லயே இருக்கட்டும், நானே அவனுக்கு வெடி எல்லாம் கொடுக்கேன். ரெண்டு பேரும் வெடிச்சிட்டு எங்க வீட்லயே சாப்பிட்டுட்டு நாங்க தீபாவளி கொண்டாடுவோம்.
ஆமா ஆமா, தீபாவளி கொண்டாடுவிய, நல்லா கொண்டாடுவிய. உங்க அம்மங்கள?
எங்க அம்மா கிச்சன்ல வேலை செய்யறாங்க.
உங்க அப்பா உன்னை எதுக்கு இந்த வெடியெல்லாம் வெடின்னு சொல்லி விட்டுட்டு உங்க அப்பா என்ன வீட்டுக்குள்ள கிடந்து தூங்கியாதீங்க? இல்ல உங்க அம்மைக்கு பாத்திரம் கழுவி கொடுத்துட்டு இருக்காரா?
இல்ல, எங்க அப்பாவை எங்க அம்மா பாத்ரூம் கழுவ சொல்லி இருக்காங்க. அதனால பாத்ரூம் கழுவிட்டு இருக்காங்க எங்க அப்பா.
உங்க அப்பனுக்கு நல்ல வேலை தான் கொடுத்துருக்கா உங்க அம்மா. நீ அவளத்தையும் கொண்டு குப்பையில போட்டுட்டு போய் காலையில சுவாத்த தின்னுட்டு பூண்டு வெடி ஏதாவது இருந்தா எடுத்து வெடிச்சிட்டு ஓடு. எல்லாம் சிம்பு நீங்க வா.
வாம்மா, நான் வரல.
ஓலை உரிச்சு போடுவேன், ஒழுங்கா வந்துரு.
அம்மா எனக்கு குருவி வெடி வாங்கிதா.
குருவி வெடி காக்கா வெடிலாம் நீ வடிக்க வயசுல வடிக்கலாம். இப்போ நீ வா, எண்ணெய் ஏதாச்சும் குளிச்சுட்டு இட்லியும் கறி குழம்பு வச்சு வச்சிருக்கேன், தின்னுட்டு விளையாடு வா.
எலே சிம்பு, குளிச்சிட்டு சாப்பிட்டுட்டு வாழ, நம்ம வெடி பண்ண. ஆ சரில.
சரசு,
எட்டு சீமையில என்ன பத்தி கேளு, தூளு கலப்புறவை தூத்துக்குடி ஆளு, லேசா கண்ணடிச்சா வெடி வெடிக்கும் பாரு. தீபாவளி தல தீபாவளி, நம்ம தான் இன்னைக்கு ஃபுல்லா வெடிய போட்டு தரைக்க விடுறோம்.
பாரு எப்படி டயர்டா மிஷின்லயே படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான்னு. ஏ சரசு.
ஆ என்னங்க தூங்கிட்டேனோ?
ஆமா, நீ உள்ள போய் கொஞ்ச நேரம் தூங்கலாம்ல. இந்தா, இந்த காப்பியை குடிச்சிட்டு உள்ள போய் படு.
ஐயே, மணி என்ன?
மணி 7:30 தான் ஆகுது. போ, நீ கொஞ்ச நேரம் படுத்து எந்திரிச்சு ஒரு 9 மணிக்கு போல வா. நான் அதுக்குள்ள ஏதாவது செஞ்சு பிள்ளைகளுக்கு வயிற்றுக்கு கொடுக்கேன்.
ஐயே, இன்னைக்கு தீபாவளிங்க. காலையில எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு சாமி கும்பிடாண்டாமா? நான் தான் இவ்வளவு நேரமா அந்தால படுத்து தூங்கியிருக்கேன்னா நீங்களும் எழுப்பாம வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களாக்கும்.
உன்னையும் எழுப்பலான்னு தான் பார்த்தேன். எழுப்பி உள்ள போய் படுக்க சொல்லலான்னு. வேற தூக்கம் கலைஞ்சிருமோன்னு நினைச்சுக்கிட்டு தான் வேற சரி கொஞ்ச நேரம் தூங்கிட்டு போட்டுன்னு அப்படியே விட்டுட்டேன். காலையிலே வெடி வெடிக்க சத்தத்திலே நீ எழும்பலன்னா அப்போ உனக்கு ரொம்ப முடியாம நீயே படுத்து கிடந்திருப்ப. அதான் சரி படுத்துட்டு போட்டுன்னு விட்டுட்டேன். நீ ஏன் 4:30க்கு மேலதான் படுத்த?
ஆமாங்க, துணியெல்லாம் தச்சு முடிக்க நேரம் ஆகி போச்சு. அப்பயும் கொக்கி கிக்கி ஒன்றும் கட்டலையே. அவ்வளோ ஊக்கு ஏதாவது போட்டு மாட்டிக்கிட்டு இன்னைக்கு அப்புறமா கொக்கி வச்சு தாங்கன்னு வாங்கிட்டு போனாலுவே.
ஆமா, உன் கூட்டாளி எல்லாம் ஒரு 3 மணிக்கான போனவன், நீ ஒரு 4:30க்கு போல தானே தூங்குனா. அதனாலதான் சரி தூங்கிட்டு போட்டுன்னு விட்டுட்டேன்.
சரிங்க, வீடு வாசல்லாம் துத்தி தொளிக்காண்டாமா?
எல்லாம் பூ மாதிரி செஞ்சுட்டா. இப்பதான் குளிக்கிறதுக்கு போனா. குளிச்சுட்டு அவ துணி கொடுத்துட்டு வரட்டும். நீ கொஞ்ச நேரம் காப்பியை குடிச்சிட்டு போய் படு. இந்த சதீஷ் வெளியே வெடி வெடிச்சிட்டு அடக்கான். நான் இந்த ஏதாவது செய்யேன். மாவு இருக்குல்ல, தோசை தோசை ஊத்தி பிள்ளைகளுக்கு தேங்காய் சட்னி வைக்கேன்.
கொஞ்சம் காலையிலக்கு மட்டும் பார்த்துக்கிடுவீங்களாங்க. நான் மதியத்துக்கு நீங்க கறி எடுத்துட்டு வந்தா குழம்பு வைக்கேன்.
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன். நீ காப்பி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் படுத்து எந்திரி. சாப்பிட்டதுக்கு எழுப்புறே அப்பவா.
ஆ சரிங்க. அக்கம் பக்கம் யாராவது பலகாரம் கொண்டு வந்தாவன்னா சாமியை கும்பிட்டுட்டு நீங்க எடுத்து கொடுங்க. நம்ம வீட்டில் இருக்கதையும் எல்லாரும் சேர்ந்துதான் கலந்து செஞ்சாவ. அதுல ஆளுக்கு ஒரு 4 நாள் எடுத்து வச்சு கொடுங்க. வெறுந்தட்டா வாங்கிட்டு அப்படியே அனுப்பாதீங்க. கொண்டு போய் கொடுக்கலனாலும் வர கொண்டு வந்த தட்டிலையாவது திருப்பி கொடுத்து அனுப்புங்க.
ஆ சரி சரசு. சிக்கன் எடுக்கணுமா மட்டன் எடுக்கணுமா?
பிள்ளைகளுக்கு என்ன விருப்பமோ அதை கேட்டு என்ன வேணுமோ வாங்கிக்கிடுங்க. எனக்கு ரொம்ப முடிய மாட்டேங்குது, நான் கொஞ்சம் போய் படுக்கேன்.
சரி சரி, இந்த அந்த காப்பியை குடிச்சிட்டு போய் படு.
ஆ சரிங்க.
ஏ சதீஷு, சதீஷு எங்க வா.
அட என்னத்துக்கு இப்ப இந்த டாடி மேனா நம்மள கூப்பிட்டு கிடக்காரு?
ஏய், கறி கடைக்கு போய் அரை கிலோ மட்டனும் அரை கிலோ சிக்கனும் போய் எடுத்துட்டு வா.
எப்பா, கறி கடையெல்லாம் பயங்கர கூட்டமா இருக்கான். இப்ப கறி கடைக்கு போனா சாயங்காலம் தான் வர முடியும். நான் போல. நானே ஜெகனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டா அவன் கறி கடையில நிக்க பயங்கர கூட்டமா இருக்குன்னா.
இல்லையா, அதனாலதான் உன்னைய போக சொல்றேன். நான் போனேன்னா நேரம் ஆயிரும். உங்க அம்மா வேற உங்களுக்கு முடியாம கிடக்கா. விடிய விடிய இருந்து துணியை வச்சுட்டு இப்பதான் போய் படுக்கா. அதனால தோசை கிசை எல்லாம் ஊத்தணும், சட்னி இட்னி வைக்கணும்னா எல்லாம் நான் தான் பண்ணணும். வேணா நீ பண்றியா? நான் கறி கடைக்கு போறேன்.
அட அது நமக்கு வேலைக்கு ஆகாது.
போ, சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டு இங்க பாரு, இல்லைன்னா அங்க பக்கத்து ஊருக்காவது போய் வாங்கிட்டு வா. பிரபண்ணன் கறி கடைக்கு போ, நான் சொன்னேன்னு சொல்லி கேளு, சீக்கிரம் போட்டு தருவான்.
எப்பா என்னப்பா நீ இப்படி பண்ற?
ஏலே, ஒழுங்கா இப்படி கறி கடைக்கு போலன்னு வை, வெடிக்கிடியெல்லாம் எழுதி தண்ணிக்குள்ள போட்டுருவேன் பாத்துக்க.
ஏற்கனவே வெடி பயங்கர லட்சணமா தான் வெடிக்குது இந்த மழைக்குள்ள. இதுல வேற இதை நீங்க தண்ணிக்குள்ள வேற கொண்டு போடுறீங்களாக்கும். கொண்டாங்க, கறி கடைக்கு போயிட்டு வாரேன். அரை கிலோ மட்டன் அரை கிலோ சிக்கன் அவ்வளவுதானே?
ஆமா ஆமா, நல்லா எலும்பதுக்கு போட்டுறாம சதையா கேளு.
ஆமா, நம்ம கேட்கறது தான் தருவாவ பாருங்க. அவிகளுக்கு என்ன தோணுதோ அதுதான் போடுவாவ. ஏதோ வாங்கிட்டு வாரேன் இருங்க.
சீக்கிரம் பார்த்து கவனமா போயிட்டு வா. எங்கெல்லாம் வெடி வச்சிருப்பானுவன், கவனமா ஓட்டு.
ஆமா, அப்படியே ராயல் என்ஃபீல்டு பைக் வாங்கி கொடுத்துருக்காரு. பார்த்து பத்திரமா ஓட்டதான். 1.5 ரூபா சைக்கிள் தானே, அதை ஓட்டிட்டு வருவேன்.
எம்மா ஜஸ்ட் மிஸ், தலையிலே வெடிச்சிருந்திருக்கோம். சேச்சா ஓட்டுக்கு அது பறந்துருக்கும் பே. நான் உனக்கு வெடி வைக்க வேற இடமே கிடக்கலையே பே. வேற எங்கனா கொண்டு போய் வை. இந்த வெடியெல்லாம் இப்படி வைக்க கூடாது, ஒரு பாட்டில்ல சொருவி வைக்கணும். நீ மூடு, எங்களுக்கு தெரியும் எப்படி வைக்கணும்னு. சீப்ப அடுத்து நான் வைக்க போறது குளவானம். எப்ப இதெல்லாம் ராத்திரி வைக்க வேண்டியது, இது எதுக்கு போய் இப்ப தூக்கிட்டு வந்த? ஒழுங்கு மரியாதையை கொண்டு வச்சுட்டு வேற ஏதாவது பெரிய வெடி இருந்தா அதை வெடி சொல்லிட்டேன். சும்மா ராத்திரி வெடிக்கிறதெல்லாம் இப்ப வெடிச்சுக்கிட்டு இருக்காத பத்துக்க. நான் இன்னும் உன் வெடியவா வச்சேன், என் வெடியை தானே வச்சேன். நேற்று ராத்திரியே அப்பா வாங்கிட்டு வந்தது நம்ம ரெண்டு பேரும் சமமா பிரிச்சுட்டோம், ஞாபகம் இருக்குல்ல? என் வெடியில நான் அங்க போய் பார்க்கும்போது ஏதாவது ஒண்ணு குறைஞ்சிச்சு அப்புறம் நான் மனுஷியா இருக்க முடியாமா. இப்போ நீ கொரில்லா கணக்கா தான் இருக்க, இப்ப மட்டும் என்ன மனுஷி மாதிரியா இருக்க? தூரப்ப. அடியே என் பொட்டு வச்ச என் ரத்தினமே, வரைஞ்சு வச்ச என் சித்திரமே, பூ முடிச்சி நீ போகையில தீ பிடிச்சி நான் சாவுறேனே, தீ பிடிச்சி நான் சாவுறேனே. நீ இப்ப தீ பிடிச்சி தான் சாவ போற பாரு. தூர நெல்லா கிறுக்கி மூஞ்சுக்குள்ள வந்துடா. நீ மலை ஏறி போற நான் மண்ணோடு போறேன், நீ கரையேறி போற நான் கடலோடு போறேன். இப்ப சோனி மீதிய ராத்திரி வெடிப்போம்ப, சும்மா இருப. வேற வெடிய வேணா வெடி. சரி சரி, ரொம்ப ஃபீல் பண்ணாத, ராத்திரியே வெடிக்கலாம். ஆமா, உன் ஆளு மெசேஜ் பண்ணானா தீபாவளி வாழ்த்துலாம் ரெண்டு பேரும் பண்ணியாச்சா? அதெல்லாம் ராத்திரியே விஷ் பண்ணிருப்பேனே. சீப்ப பாத்தியோ, நான் பேசுறதே கிடையாது என்ன, சும்மா கண்டறிக்க மாதிரி கரைஞ்சிட்டு இருக்காத என்ன, நீ ஏன் ஒன்று நினச்சிக்கிட்டு. பர்றா விஷ் கூட பண்ணலையா? அன்னைக்கு வீட்டுக்கு வரும்போது ஆளாளுக்கு ஒரு பக்கம் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு தான் இருந்தியா, அப்படிதானே? அப்பயே நினைச்சேன். சீப்ப இப்போ எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? இவ ஏன் சந்தோஷமா இருக்கா, இவ சந்தோஷத்தை கெடுக்கலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு பேசுவியோ? சே சே அப்படி இல்லவே. இப்போ நான் படிச்சிட்டு இருந்தோம்ல அந்த பாட்டு லவ் ஃபெயிலியர் சாங் தானே, அதான் உனக்கு செட் ஆகுமான்னு நினைச்சேன், அதுக்கு தான் கேட்டேன். ஒருவேளை உனக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அப்போ உன் ஆள் வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் பத்தியா? ஸ்டேட்டஸ் வைப்பான், வளைச்சு வளைச்சு வைப்பான். இவ அந்த எட்டிக்கிட்டு மிதிச்சிருவேன் பத்துக்க. ஏன்னா குமரி வள தெருவுல என்ன என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிய? இங்க வாங்க. விடிஞ்சதுல இருந்து கோலம் பொடியும் கோலம் பொடியும்னு 10 மணி வரைக்கும் தெருவுல தான் கிடப்பாளுவ போல இருக்க. ஏலா சோனி சந்தியா, என்னம்மா? இளங்க வாங்க. என்ன தேய்ச்சி முத குளிங்களா? அவ்வளவு பிள்ளைகளும் காலையில எந்திரிச்சு குளிச்சு எடுத்து நல்லா அழகா வெளியே போய் வெடி போடுதுவே. இவ்வளவு என்ன தெருவுல கடந்து கோலம் பொடியாளுவே? ஏம்மா கோலம்லாம் போடலாமா? நாங்களாம் வெடிதான் வெடிச்சுக்கிட்டு இருக்கோம். என்னது வெடி வெடிக்கலா? குளிக்காம கொள்ளாமலையா வெடியெல்லாம் தூக்கிட்டு போய் தெருவுல நிக்கிய? இங்க வாங்கன்னு சொன்னேன்.
என்னத்துக்கு காலங்கத்தாலே பிள்ளைகள்கிட்ட கத்திட்டு அடக்கா? இந்தா கறி. கறி கடை என்ன கூட்டங்க. நல்ல வேளை நான் இன்னைக்கு காலங்கத்தாலே போனதுனால என்னால் வாங்கிட்டு வர முடிஞ்சிச்சு. இந்தா ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன், நீ என்ன பண்ணணும்னு நினைக்கியோ பண்ணு.
இப்ப உங்களை காலங்கத்தாலே போய் சிக்கன் எடுங்கன்னு சொன்னாக்கும்.
வேற தீபாவளி இன்னைக்கு கறி எடுத்து குழம்பு வைக்காம பருப்பு சாம்பாரா வைக்க போற? கொய்யாம பருப்பை கடைஞ்சி ஊத்தணும்னு நினைக்காத. இந்தா சிக்கன் எடுத்துட்டு வந்திருக்கோம்ல, கறி வையி, இல்லை பிரியாணி போடு, இல்லைன்னா பொரிச்சு கிரிச்சு பிள்ளைகளுக்கு கொடு.
கூறு கட்ட மனசா, சாமி கும்பிடியதுக்கு இன்னைக்கு காய் உள்ள போட்டு சாமி கும்பிடலாம்ல.
அதான் ஒயாம கும்பிடியமே.
நீ பலகாரத்தை வச்சு சாமியை கும்பிடு, இதை மதியத்துக்கு கறி வை.
முத உங்க தலையில எண்ணெயை வைக்கணும். வந்து இந்த முக்காடை கலத்திட்டு வாங்க, எண்ணெயை தேய்ச்சி விடுறேன், போய் குளிங்க. குளிக்காம கொள்ளாம காலையிலே கறிக்கடையில போய் கறியை வாங்கிட்டு வந்து நிக்காரு பாரு மனசை. எம்மா இது என்னம்மா மண்டை?
இந்த மண்டை இதுதான் அவிய அம்மா மண்டை, இப்படிதான் இருக்கும் பத்துக்க. அவிய அம்மா ஹேர் ஸ்டைல இன்னைக்கு தான் வச்சிருக்கா.
இதுதான் அவிய அம்மா ஹேர் ஸ்டைலா? பயங்கரமான ஹேர் ஸ்டைலா இருக்கே. அம்மா இது சைனீஸா சப்பானா? இல்ல இது கொரியன் கொண்டை. நல்லா பல்ல பல்ல காட்டுவாள் ஆப்பையும் கூட சேர்ந்து. அந்த தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு போய் குளிங்க. கூட மாட ஒரு ஒத்தாசை செய்யறது கிடையாது. காலங்கத்தால நான் எவ்வளவு வேலை பார்த்திருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். கிண்டல் பண்ணி அல்வலாம் கிண்டல். இந்தா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுல்ல, விடிய விடிய இருந்து உட்கார்ந்து கோலம் போட்டுக்கிட்டு இருந்தாலும் காலங்காத்தாலே கோலையெல்லாம் இப்படி அழிஞ்சு போறதுக்கு தான் இருந்து விடிய விடிய இருந்து போட்டியலாக்கும். அப்படியே குளிச்சுட்டு துணியை உடுத்துக்கிட்டு நாலு வெடிய வெடிச்சிருந்திருக்கலாம். இவ்வளவு இருக்காளு போல பொம்பளை பிள்ளை பொண்ணு. ஐயோ எவ சந்திய ஓட்ட அந்த வெடியை எடுத்துட்டு வா, மழையில நனைஞ்சிச்சுன்னா வேற வெடிக்காது. நைட்டு வெடிக்கணும்னு வச்சிருந்த வெடி அவ்வளவும். போ, நீ தானே எடுத்துக்கொண்டு வெளியே போட்டா, போய் நீயே எடு. அது உன் வெடி தானே, என் வெடி உள்ள பத்திரமா இருக்கு, நான் ராத்திரி வெடிச்சுக்கிடுவேன். சீ இப்படிலாம் இருக்காதவே, தூர பண்ணாய. இந்த முக்காட களத்து போய் என்ன வைக்கட்டான் உள்ள வாரம். மழையில அவ்வளவு நனைஞ்சு என்ன நாசமாகுறதுக்கா?
ஆ போ போ, இந்த வாரேன்.
நல்லா நனைஞ்சுதா தேவைதான் உனக்கு. சீ தூரப்ப. சீ என்னன்னா வாயை உடச்சிருவேன் பத்துக்க. சீப்ப சரியான திமிரு பிடிச்சவாம்மா. எல்லாம் எவாது மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கிறது உள்ளவா? வாரேன் வாரேன்.
ஏ அமுக்கு டமுக்கு அம்மாள் டும்மில் இன்னைக்கு இந்த சிலை செதற போகுது.
ஏ பியாதி எடுப்பா, காது அடைச்சு தொலையுது. காலங்கத்தாலே குளிக்காம கொள்ளாம என்னெல்லாம் வெடி வேண்டி இருக்கு உனக்கு வெடி?
தே தீபாவளி அதுவுமா என்னை வெடி குடிக்க விடாம ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே? நான் இங்கே வந்து ஓரமாக தானே தெருவில் வெடிச்சுக்கிட்டு இருக்கேன். என்னமோ உங்கள் கிழிஞ்ச வாய் பர்சுக்குள்ளே கொண்டு போய் வச்சு வெடிச்ச மாதிரிலாம் வந்து நிற்கியே.
ஏன்னா நல்ல நாளும் பொழுதுமா வீட்டுல வேலை செய்யலன்னா கூட பரவாயில்லலா, குடிச்சிட்டு எடுத்துட்டு நல்லா நாலு பேருக்கு கொண்டு போய் பண்ட பலகாரத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு வாளா.
அதெல்லாம் பொதுமையாக கொடுத்துக்கிடலாம் தே, எல்லாம் மாமா செஞ்சது தானே. என்னமோ நீங்கள் செஞ்ச மாதிரி மினுக்கிக்கிட்டுறியே. நீங்கள் செஞ்ச குலோப் ஜாமுனு தூக்கி யார் மண்டையிலையாவது அடிச்சேன்னா அவன் செத்துருவான். அந்த மாதிரி இருக்கு அந்த குலோப் ஜாமுனு. அதை ஏதாவது பண்ணி சரி பண்ண முடியுமான்னு போய் பாருங்க. நான் 4 வெடியை வெடிச்சிட்டு வந்துடுறேன். எங்கள் அண்ணன் ஏகப்பட்ட வெடி வாங்கி தந்திருக்காரு. அதை இன்னைக்கு வெடிக்க ஆரம்பிச்சாதான் அடுத்த தீபாவளிக்குள்ளே வெடிக்க முடியும். போங்க போங்க, நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்கேன்.
ஏலா நான் செஞ்ச குலோப் ஜாமுன்லாம் நல்லா தான் இருந்தது, நீ தான் என்னமோ வந்து பண்ணிவிட்டா.
நான் கையே வைக்கல. அதில் வந்து தண்ணி வேணுமா வெண்ணி வேணுமான்னு நீங்கள் கேட்டதை எடுத்து மட்டும் தான் தந்தேன். சும்மா என் மேலே பழியப்படாதீங்க. நீங்கள் செஞ்சது நல்லா வரலன்னா அது உங்கள் மிஸ்டேக்கு. உடனே என் மேலே பழிய போடியது.
ஆமா, நான் கோவா வாங்கி வச்சிருந்ததை கொஞ்சம் கலந்துருப்பேன், நீ அதை சும்மாவே எடுத்து எடுத்து தின்னு காலி பண்ணிவிட்டா. வேற என்ன இருக்கும், அப்படிதான் இருக்கும்.
ஆமாம், நான் இம்புட்டாண்டு கோவா எடுத்தது தான் உங்களுக்கு இப்போ பெரிய பிரச்சனை ஆகி போச்சு. அதுக்குமே என்ன நல்லா நின்னிய இம்புட்டாண்டு எடுத்ததுக்கு.
உங்க மாமாலாம் செஞ்ச குலோப் ஜாமுன் நல்லா தான் இருக்குன்னு தின்னாரு. நீ ரொம்ப ஓவரா நீட்டாத, கொண்டு போய் எல்லாருக்கும் கொடுத்துட்டு வச்சுக்கிறேன் வா வந்து குளி. உன் புருஷன் வேற எங்க போனான்னு தெரியல.
என்னத்தே திடீர்னு ஓம் புருஷன்ட்டிய என் பிள்ளை என் பிள்ளைம்பிய?
அட அட அட, மருமகளுக்கும் மாமியாருக்கும் காலையில என்ன பஞ்சாயத்து? உங்க பஞ்சாயத்துல ஒரு நாளும் ஓயாது என்ன?
வாழ வா, உன் பொண்டாட்டி தான் ஊதாரியா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கானா, நீ அதுக்கு மேல பெரிய ஊதாரியா திரி. காலையில எந்திரிச்சிட்டு கை எண்ணெயை தேய்ச்சி குளிக்காண்டா மாலை.
அம்மா அதுக்கு தான் வந்தேன். கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சி விட்டு, எண்ணெயை தேய்ச்சிட்டு நேரா போய் ஆத்துல போய் குளிக்கலான்னு இருக்கோம்.
ஐ ஆத்துலையா? யாரெல்லாங்க?
செல்வோம் நான் எல்லாரும் தான் போறோம்.
எங்க எங்க நானும் வரட்டுமாங்க?
ஆமா, இவளையும் கொண்டு ஆத்துல விளக்கட்டலன்னு ஆவாதிப்போம்.
நான் உங்ககிட்ட பேசல, என் வீட்டுக்கார்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். கொஞ்ச நேரம் சும்மா இருக்கீங்களா? எங்க எங்கங்க நானும் வரேங்க.
இல்ல பெரிய பொண்ணு, நாங்க எல்லாம் ஆம்பளை அளவு பைக்ல போறோம்.
ஆமா, வீட்டுல தண்ணி இல்லைன்னு அவ்வளோ நேரம் போங்க ஆத்துக்கு.
ஐயய்ய நான் போல போதுமா?
போல குமரி முத உன் புருஷனுக்கு எண்ணெயை வச்சு விட்டுட்டு நீ எண்ணெயை தேய்ச்சி போய் குளி முத.
ஆமா நீங்க குளிச்சியலா?
வேற வீட்டுல வேலையெல்லாம் உங்க அப்பனா வந்து செய்வான், நான் தானே செய்யேன். செஞ்சுட்டு மொத்தமா குளிப்பேன்.
ஆ சரி சரி
பெரிய பொண்ணு வந்து எண்ணெயை வச்சு விட்டு எனக்கு.
போ போ, உன் புருஷனுக்கு முத போய் எண்ணெயை வச்சு விடு.
சரி தே, இந்தாங்க பிடிங்க. நீங்கள் வெடி வச்சுக்கிட்டு இருங்க அது வரைக்கும். அந்த எங்கள் வீட்டுக்காருக்கு எண்ணெய் வச்சு விட்டு வாரேன்.
இது ஒரு கழுசடை.
சின்ன பொண்ணு, இந்த ஸ்வீட் பாக்ஸை கொண்டு போய் லட்சுமி வீட்டுல கொடுத்துட்டு வந்துடுறியா?
ஆ சரிம்மா. ஆனால் கொண்டு போயிட்டு அப்புறம் லேட்டாக தான் வருவேன், கொஞ்ச நேரம் இருந்துட்டு. அப்புறம் உடனே வரலன்னு சத்தம் போடக்கூடாது.
கொடுத்துட்டு வந்துரு. வந்துட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வேணா போனா ஒன்றும் சொல்ல முடியாது. முத இந்த ஸ்வீட்ஸை மட்டும் கொடுத்துட்டு வந்துரு, சரசு வீட்டுக்கும் லட்சுமி வீட்டுக்கும். அப்புறம் பெரிய பொண்ணுக்கு கொடுக்கணும். பெரிய பொண்ணுக்கு கூட நான் அவிய மாமியார் இருக்கிறதுனால நான் கொண்டு போய் கொடுத்துட்றேன். வேற அது ஏதாவது நினைக்க சின்ன பிள்ளைகிட்ட கொடுத்து விட்ருக்கான்னு. அதனால சின்ன பொண்ணு வீட்டுக்கு நான் போறேன். உமா வீட்டுக்கும் கொடுக்கணும் பத்துக்க. அக்கம் பக்கம் கொஞ்சம் இன்னும் 2-3 பேர் வீட்டுக்கு தந்துடுறேன். அவ்வளோ வீட்டுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடு. வீலுக்கெல்லாம் மட்டும் தான் பாக்ஸு, அவங்களுக்குலாம் ஒரு தட்டில் மட்டும் எடுத்து தரேன். அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துரு.
எம்மா நான் இவ்வி ரெண்டு பேருக்கு மட்டும் தான் கொடுப்பேன், மற்ற எல்லாருக்கும் நீ கொடுத்துரு. நான் வேற எங்கேயும் போக மாட்டேன் அம்மா. மற்ற நேரம்லாம் வெளியே போடாது, அங்கே போடாது, இங்கே போடாதுங்க. இப்போ மட்டும் வீடு வீடா தட்டை தூக்கிட்டு போய் இதை கொடுத்துட்டு வா அதை கொடுத்துட்டு வாங்க.
இல்லை வேற எல்லாத்துக்கும் நானா போக முடியும்? வேற வேலை கிடக்குல்ல.
இன்னைக்கு என்ன வேலை உனக்கு? ஒரு வேலையும் கிடையாது.
இல்லை நான் மாமி வீடு வரைக்கும் போறேன், நீயும் வரல?
நான்லாம் வரல.
எல்லாம் குடும்பமா போயிட்டு வந்துருவோம். அப்பாவும் வாரேன்னு இருக்காரு. 3 பேரும் கார்ல போயிட்டு உடனே வந்துடலாம். மதிய சாப்பாடை முடிச்சிட்டு. உன்னைய பார்த்து மாமி ரொம்ப நாள் ஆச்சுன்னாரு. வாழா.
பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னா வீட்டுக்கு வர சொல்லு, நான்லாம் வர மாட்டேன்.
அப்ப நானும் அப்பாயுமா போனோம்.
ஆமாம், நீயும் அப்பாயும் போயிட்டு வந்துருங்க. நான் இங்கே சந்தியா சோனியா வீட்டில் கடந்துக்கிடுறேன்.
அப்ப உன்னை எங்கன்னு கேட்டேன்னா என்ன பதில் சொல்ல?
அவள் வீட்டில் இருந்துக்கிட்டு வர மாட்டேன்னு சொன்னான்னு சொல்லுங்க.
இது நல்ல கதையா இருக்க, வீட்ல இருந்துகிட்டு வராண்டேங்கன்னு சொல்லணுமா?
ஆமாம், எனக்கு அங்கே வர பிடிக்கல, அதான் வரலங்க.
சரி என்ன நீயும் போ, நீ வராண்டா. இந்த ஸ்வீட்டை மட்டும் கொண்டு போய் கொடுத்துட்டு வா போ.
ம், கொண்டாங்க, நான் போய் கொடுத்துட்டு வரேன். வெளியே வேற அப்பப்போ மழையா பெஞ்சிட்டு அடக்கு, சேரும் சகுதியுமா இருக்கு. நான் அந்த துணியை பிடிப்பேனா, அந்த ஸ்வீட்டை பிடிப்பேனா?
எல்லாம் மண்ணுக்குள்ள சவுதிக்குள்ள எல்லையும் போட்டுட்டு போயிடாதெல்லாம் தலையில தட்டிட்டு ஒழுங்கா போ கவனமா.
எப்படியே கீழே போட்டு உரப்பினாலும் எடுத்துட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வருவேன்.
வர வர இவளுக்கு வாய் ரொம்ப அதிகமா போச்சு. அவ அத்தகாரி மாதிரியே தான் வருவா போல இருக்க இவளும்.